SPT Farm channel நண்பர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம்.
போங்க வந்துட்டு.
இன்றைக்கி நாம் இந்த வீடியோ பதிவில் என்ன பார்க்க போகிறோன்னா, வளமான காரிச்சட்டை மாடு, இன்னைக்கு கன்று ஈன்ற மாடு, ரெடி பாலுக்கு தயாரான ஒரு மாடு இந்த வீடியோவில் விற்பனைக்கு வந்திருக்கு.
ஏய் ஹை
இந்த மாடு விற்பனைக்கு எங்கே இருக்குது, என்ன விலை சொல்கிறாங்க, எவ்வளோ கறவை திறன் சொல்கிறாங்க, என்ன கன்று ஈன்றிருக்கு, இது எல்லாமும் இந்த வீடியோவில் பார்க்கலாம்.
போதுவாங்க.
ஃபஸ்ட் டைம் நம்ம சேனல் பார்க்குறீங்க அப்படின்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு வீடியோ பாருங்கள்.
நல்லா திங்கிற காலாக பிறக்குது.
இந்த மாட்டுக்கான டீட்டெயில் அப்படின்னு நாம் பார்க்கும்போதுங்க, இது ஒரு காரிச்சட்டை கன்று மாடு. மூன்றாம் நேரத்துக்கு இந்த மாடு வந்து கன்று இருக்குங்க.
ம்.
இன்னைக்கு காலையில் அழகான ஒரு காலக்கன்று இருக்கு அப்படின்னு தெரிவிக்கிறாரு மாட்டின் உரிமையாளர். மாடு நல்ல வளத்தில் நீட்டு போக்கில் அருமையான மாடாக இந்த மாடு வந்து விற்பனைக்கு வந்துருங்க. மாடு தற்போதைய சூழலில் சத்தையெல்லாம் சுத்தமாக ஈனிருச்சு அப்படின்னு சொல்கிறாரு. நல்ல ஒரு தாயை போலவே ஒரு அழகான ஒரு காலக்கன்று இருக்கு அப்படின்னு தெரிவிச்சிருக்காருங்க.
போங்க வந்துட்டு.
இந்த மாட்டோட கறவை திறனை பொறுத்த அளவில் ஒரு நாளைக்கு 14 லிட்டர் வரையிலும் குறையில்லாமல் கறக்கும் அப்படின்றாங்க.
ஹை ஹை
இந்த HF மாடு 14 லிட்டர் கறக்கல்னா தான் பெரிய விஷயம். மாடு நல்லா உயரத்தில், நல்லா நீல நெட்டில், அருமையான பாடி வெயிட்டில் இருக்குங்க.
போதுவாங்க.
தேவைக்கேற்ற உடல் அமைப்பிலேயே அந்த மாடு வந்து விற்பனைக்கு வந்திருக்கு.
நல்லா திங்கிற காலாக பிறக்குது.
நல்ல மேய்ச்சல் மாடு அப்படின்னு சொல்கிறாருங்க. இந்த மாடு பிடிச்சிருந்தா நீங்கள் தாராளமாக எடுத்துக்கலாம். இன்னும் அடிஷ்னலாக டீட்டெயில் வேணும்னா மாட்டோட டீட்டெயிலை நீங்கள் நேரில் போய் பார்த்து செக் பண்ணி எடுத்துக்கலாம்.
ம்.
மாடு கண்ணு ஈன்றுச்சுங்க. மாட்டோட கறவை திறனை கறந்து பார்த்து அதுக்கப்புறம் விலை பேசி மாட்டை எடுத்துக்கலாம். காலைல சீம்பால் கறந்துருப்பாங்க. நீங்கள் இன்றைக்கி ஈவினிங் போய் சீம்பால் அடித்து பார்த்தீங்கனாலோ, இல்லை நாளைக்கு காலைல போய் சீம்பால் கறந்து பார்த்தீங்கனாலோ 15 நாள் கழித்து அந்த அளவுக்கு கறவை வரும் அப்படின்றது தெரியும். தாயும் கன்றும் சுழி சுத்தம் தான். இந்த மாடு விற்பனைக்கு எங்கே இருக்குன்னு நான் பார்த்தோம்னா திருப்பூர் மாவட்டம் தாராபுரத்தில் நண்பர் நாச்சிமுத்து அவர்கள்கிட்ட தான் விற்பனைக்கு வந்திருக்கு.
போங்க வந்துட்டு.
தமிழ்நாடு முழுக்க டிரான்ஸ்போர்ட் வசதி இருக்குது.
ஹை ஹை
டிரான்ஸ்போர்ட் வாடகை தனியாக வந்துடும். இந்த மாட்டுக்கான விற்பனை விலை அப்படின்னு பார்த்தா ரூபாய் 59,000 கேட்குறாங்க. அந்த விலையை முன்பின் அனுசரித்து கொடுக்கலாம் அப்படின்னு நண்பர் தரப்புலேருந்து தெரிவிச்சிருக்காங்க.
போதுவாங்க.
கால் பண்ணி பேசி விற்பனை விலையை அனுசரித்து மாட்டை எடுத்துக்கலாங்க. நன்றி.
நல்லா திங்கிற காலாக பிறக்குது.